மலை வாழும் ஐயப்பனே மன்னிப்பாய் பக்தர்களே, தெரியாமல் செய்த பிழை சிறுபிள்ளை என்று எண்ணி உயரத்தில் இருப்பவரே உயர்ந்த எண்ணம் படைத்தவரே. மலை வாழும் ஐயப்பனே மன்னிப்பாய் பக்தர்களே, தெரியாமல் செய்த பிழை சிறுபிள்ளை என்று எண்ணி உயரத்தில் இருப்பவரே உயர்ந்த எண்ணம் படைத்தவரே. மானிடராய் பிறந்து விட்டால் மனதினிலே கவலையுண்டே, மானிடனாய் பிறந்து விட்டாய் மனதினிலே கவலையுண்டே. மனக்கவலை தீர்த்து வைத்து மனிதனாக வாழ வைப்பார். பம்பையிலே நீ பிறந்தாய் பாவனன் நீ வளர்ந்தாய், பம்பையிலே நீ பிறந்தாய் பாலகனாய் நீ வளர்ந்தாய். பொன்னம்பல மேட்டினிலே பொழுதாக ஒளி தந்தார். தாயின் அன்பு பெறுவதற்கு தயவுடனே இன்று சென்றாய், தாயின் அன்பு பெறுவதற்கு தயவுடனே இன்று சென்றார். தாயின் அன்பு பெறுவதற்கு தயவுடனே இன்று சென்றார். ஊமைகளை பேச வைத்து வள்ளலென்று பெரியோர்கள் போற்றி வந்தார். பந்தளத்து வேந்தனுக்கு பிள்ளை இல்ல குறை தீர்க்க, பந்தளத்து வேந்தனுக்கு பிள்ளை இல்ல குறை தீர்க்க கானகத்தில் கண்டெடுத்து கருத்தாக வளர்ந்து வந்தார். இருமுடியை தாங்கிக் கொண்டு இருட்டினிலே நடந்து சென்றாய், இருமுடியை தாங்கிக் கொண்டு இருட்டினிலே நடந்து சென்றாய். தலைவலியை போக்கிடவே புலிப்பாலை கொண்டு வந்தாய். சூழ்ச்சி பல செய்திருந்தார் சுயநலயத்தர்கள், சூழ்ச்சி பல செய்திருந்தார் சுயநலயத்தர்கள். வீழ்ச்சியை கொடுத்திடவே புலிப்பாலை கொண்டு வந்தார். மலை வாழும் ஐயப்பனே மன்னிப்பார் பக்தர்களை, தெரியாமல் செய்த பிழை சிறுபிள்ளை என்று எண்ணி உயரத்தில் இருப்பவரே உயர்ந்த எண்ணம் படைத்தவரே.